ஆனால் இப்போ நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஹெட்ஜிங்கும் சரி சார், ஹெட்ஜிங் எடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் மார்க்கெட்டில் உட்காந்துருந்தாலும் பெரிய அளவு லாஸ் ஆக மாட்டோம். அதே மாதிரி அந்த மூவ்மெண்ட் பண்ணும் போதே நீங்கள் அடுத்த ஸ்ட்ராட்டஜி பண்ணி நீங்கள் ப்ராஃபிட்டும் பண்ணவும் சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். அதுக்கு மேலே வந்து நீங்கள் எஃப்ஐஎஸ் உடைய ரா டேட்டா வந்து நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். எஃப்ஐஎஸ் வந்து எந்த பக்கம் பை பண்ண போகிறாங்க, எந்த பக்கம் செல்லிங் இருக்காங்க, எந்த பக்கம் வந்து அதிகமான பேர் பை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டீங்க. அந்த ரா டேட்டா பயன்படுத்தி இண்டிகேட்டர் பயன்படுத்த தேவையில்ல சார். உங்கள் இதில் ஸ்டாப் லாஸ் பண்ண தேவையில்ல சார். அந்த பக்கமே நம்ம போய் கூட ப்ராஃபிட் நம்ம சமைச்சோம் சார். அவங்க மனநிலை வந்து கரெக்டாகவே நீங்கள் புரிய வச்சு கரெக்டாகவே நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
உண்மை உண்மை சார். ஏன்னா என் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே முக்கியமான விஷயம் என்னென்னா, மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ், டிஐஎஸ், ரீட்டைலர்ஸ் நிறைய பேர் இருந்தாலுமே பணம் தான் ஆதிக்கம் செலுத்துது. இந்த பணத்தை அதிகமாக மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வர்றதோ இல்லை வெளியே எடுத்துகிட்டு போகிறதோ இந்த எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் அவங்க என்ன பண்ணுறாங்கிற ஒரு புரிதலை கொண்டு வந்துட்டாலே மார்க்கெட்டை ஈஸியாக நம்ம பண்ணிட முடியும்.